என்னென்னமோலாம் செய்யலாம்னு இருந்தா இப்படி செய்ய வச்சுட்டாங்களே. எல்லாம் போச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்தில் நேற்றைய தினம் வந்து வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்காவும் அதே மாதிரி அவங்களுடைய சிசுவும் வந்து மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் மரணம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மக்களால் செய்யப்பட்டிருந்தது. ஸோ அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலை தரப்பால் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நாங்கள் செஞ்சு தருவோம்னு சொல்லி 3 நாள் கால அவகாசம் கேட்டது வரைக்கும் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கு அவங்களுடைய என்ன சொல்கிறது இறுதி கிரியைகள் நடக்க போகுது. இன்றைக்கு வந்து 12:40, அதாவது மதியம் 1 மணிக்கு நடக்க போகுது. இன்னொரு 2 மணித்தியாலங்களில் அவங்களுடைய இறுதி நிகழ்வுகள் நடக்க போகுது. அந்த என்ன சொல்கிறது உள்ளுக்கு நான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்தப்பறம் உண்மையிலேயே மிக கவலையாக இருந்தது. என்ன சொன்னால் ஒரு சின்ன அழகான குழந்தையும் அதே மாதிரி அந்த தாயும் மட்டும் இளம் தாய், 28 வயசு தான் ஆகுது அவங்களுக்கு. இவங்க 2 பேரும் இறந்து ஒரே ஒரு பெட்டியில் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது சரியான கவலையாக இருக்குது. ஏன்னா எனக்கும் பிள்ளை இருக்குது அப்படின்றதால அந்த தகப்பன் படுற பாட்டை அவர் அழுகிறத பார்க்கும்போது சரியான நீலண்டு கவலையாக இருந்தது. ஆனால் அதே இடத்துல இது உண்மையிலேயே என்ன சொல்கிறது ஒரு பிழை செய்யப்பட்டிருக்கு, 2 உயிர்கள் இல்லாமல் போயிருக்கு அப்படின்றதுல இதில் யார் தவறு செஞ்சிருந்தாலும் அவர்கள் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மன்னார் மாவட்ட மக்கள் நேற்றைய தினம் எந்த விதமான என்ன சொல்கிறது ஒரு நோக்கமும் இல்லாமல் பெண்கள், அவங்க வயசு போனவங்க, ஆண்கள்னு சொல்லி பல பேர், இளைஞர்கள், யுவதிகள்னு சொல்லி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துக்காக வைத்தியசாலைக்கு முன்னுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்தில் பல விஷயங்கள் நடந்தது. என்ன சொல்கிறது உண்மையிலேயே அந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி நான் சொல்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில அதாவது ஒரு விதமான அரசியல் கலப்பு அதில் இருந்தது. சிலர் அந்த இடத்தை அரசியலாக பயன்படுத்த யோசிச்சிருந்தாங்க. ஸோ அவங்கள நாங்கள் வந்து வன்மையாக நான் இந்த இடத்துல கண்டிக்கிறேன். ஏன்னா நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் அதை செய்யலை, ஒன்றுமே செய்யலை, தவிர்க்கல. அது ஒரு 1000 2000 பேர் இருக்கும்போது நாங்கள் எதுவுமே தவிர்த்து கொள்ள முடியாது. பட் இருந்தாலும் அந்த போராட்டத்துக்கு வந்த எல்லா மக்களுக்குமே நன்றி சொல்லணும். என்ன சொன்னால் உண்மையிலேயே வந்து நிரூபிச்சிருந்தது எந்த விதமான ஒரு நோக்கமோ எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லாமல் அந்த கொலை, அதாவது 2 பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காகவும் அதுக்கான ஒரு ஒழுங்கான தீர்வு கிடைக்கணும்ன்ற நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. ஸோ அந்த கொற்ற மலையில கூட அவ்வளவு பேரும் அந்த இடத்துல நின்று எங்கேயுமே வெளியே போகையில் போலீசார், எஸ்டிஎஃப்னு சொல்லி பல பேர் அந்த இடத்துல வந்த நேரத்தில் கூட கடைசியாக ஒரு முடிவு எழுத்து மூலமாக கையில் கிடைக்கும் வரைக்கும் வந்து இருந்தவங்க. மாவட்ட வைத்தியசாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்கள் கையில் வந்து எழுத்து மூலமாக ஒரு 3 கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அந்த 3 கோரிக்கைகளும் வந்து நாங்கள் செஞ்சு தருவோம் அப்படின்ற மாதிரியும் 3 நாளைக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்வோம்னு சொன்ன பிறகுதான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாம் கலைஞ்சு போனாங்க. அப்பையும் சிலர் வந்து போக மாட்டேன்னு சொல்லி பிறகு போலீசார் கொஞ்சம் முரண்பட்டு தான் அதுலேருந்து வெளியே போக வேண்டிய ஒரு நிலை வந்திருந்தது. சரி, இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணா அக்கா, அதாவது இறந்து போன வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அக்கா, அதே மாதிரி அவங்களுடைய குழந்தையினுடைய இறுதிச் சடங்கு நடக்கிற இடத்துல நிற்கிறோம். இந்த இடத்துல பேர் வந்து பார்த்தீங்கன்னா மன்னாரில் இருக்கக்கூடிய பட்டித்தோட்டம் அப்படின்ற பகுதியில் தான். உண்மையில உள்ளே போய் நான் பார்த்துட்டு வந்துட்டேன் ஏற்கனவே. ஆனால் என்ன சொல்றது, சரியான ஒரு கவலையாக இருக்குது. உள்ளுக்கு போனீங்க சரியும் அது அந்த இழப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னதான் நாங்கள் எல்லாருமே இந்த நேரத்தில் கவலைப்பட்டு இந்த விஷயங்கள் செஞ்சாலும் நாங்கள் இதை கடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தந்தை, அந்த அந்த குழந்தையும் தன்னுடைய மனைவியையும் இழந்த தந்தையை வந்து என்ன ஆறுதல் சொன்னாலும் யாருமே செய்ய முடியாது. அதே மாதிரி அந்த அக்காவினுடைய அம்மா இந்தியாவில் வந்துட்டாங்க, அவங்களையும் யாருமே வந்து என்ன சொல்றது ஒரு ஒரு அதுக்கு ஆறுதல்ன்றதே கொடுக்க முடியாது. அதை வந்து எந்த வகையிலையுமே வந்து நாங்கள் வந்து நிவர்த்தி செய்யல. அது வாழ்க்கையில் அவங்களோட லைஃப் இனி போன மாதிரி தான். ஆசை ஆசையாக 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும்னு நினச்சி கொண்டு வந்த ஒரு குடும்பத்தில் குழந்தையும் இல்லாமல் போய் அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாயும் இல்லாமல் போனது அப்படின்றத வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். நான் இப்போ அந்த இடத்துல வந்து பெரிய அளவில் நான் காணொலிகளாக அதை எடுக்க விரும்பல. எனக்கே வந்து அதுக்குள்ள போகும்போது கவலையாக இருக்குது. பட் நான் இருந்தாலும் சாதாரணமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த இறுதி நிகழ்வு இன்னும் ஒரு 2 மணி நேரம் நடக்க போகுது. அந்த இறுதி நிகழ்வு நான் முடிஞ்சதுன்னு சொன்னால் நானும் வந்து அந்த இடத்துல அதை உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் இந்த வீடியோ போடுறதுக்கான இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சி கொண்டு இருந்தேன். இது வந்து சில வெளிநாடுகள்லேருந்து கால் பண்ணி கதைச்சிங்க, தம்பி என்ன நடந்திருக்கு தம்பி, அவங்களோட உடல்கள் எல்லாம் கிடைச்சிட்டு தான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. அந்த கேட்டதுக்கு நாங்கள் தான் இந்த காணொலியை வந்து நான் இப்போ உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடத்துல இருந்து போயிட்டு அந்த இறுதியில் நடக்கிற இடத்த உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன்னு இருக்கா பாருங்கள். அதே மாதிரி அந்த தகப்பனுடைய அந்த மிச்சவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த கவலையான அந்த நிலையையும் உங்களுக்கு காட்டுறேன், ஒருக்கா பாருங்கள். மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ ஏன்னா இது ஒரு ஷார்ட் நோட்டீஸ், நேற்று இரவு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட உடல்கள் எல்லாமே கிடைச்சிது. அப்போ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த அறிவித்தல் இன்றைக்கே நாங்கள் வந்து இந்த இவரோட இறுதி கிரியையில் நடக்க போது இறுதி விஷயங்கள் செஞ்சு அவர்களுடைய அடக்கம் வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்காங்க ஒவ்வொரு இடத்துல இருந்து. இது உண்மையிலேயே வந்து பார்த்தா இது வந்து ஒரு இழப்பான விஷயம் தான். அந்த குடும்பத்தில் இழப்பை வந்து யாருமே ஈடு செய்ய முடியாது அப்படின்றத தான் நான் திரும்பவுமே சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இந்த இப்படி தான் என்ன சொன்னால் இந்த அக்காட போஸ்டர் நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க. அந்த போராட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேனர் எல்லாமே வைக்கப்பட்டிருந்தது. இந்த அக்கா பிறந்ததே அக்கா இல்லை தங்கச்சி, உண்மையில 97ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறாங்க. 28 வயசுல, அதுவும் 10 வருஷம் 8 வருஷத்துக்கு பிறகு ஒரு குழந்தை இல்லாத நிலைமையில இருந்த ஒரு குடும்பத்தில் தாயும் இல்லாமல் பிறக்க இருந்த குழந்தையும் வந்து இல்லாமல் போயிருக்கு அப்படின்றத எப்படி ஏற்றுக்கொள்றதுன்னு தெரியல. நான் சின்ன விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்க. அப்படி
உடைக்கிற இல்லையா மாமி? நீங்க சொல்லுங்க பாப்போம். உடைக்கிறதா உடைக்கிற இல்லையா? அதுதான் நான் கேட்கிறேன்.
இது செல்லங்க 10 வருஷமா தவம் இருந்து என்னென்னமோலாம் செய்யலாம்னு இருந்தா இப்படி செய்ய வச்சுட்டாங்களே. எல்லாம் போச்சு.
சரி, இவ்வளவுதான் என்னால் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நான் கேமராவோட போய் அப்படி நிற்கிறதும் எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் கேட்டதுன்னா ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த இடத்த காட்டுறேன். உங்களுக்கு முடியுமா இருந்தால் அந்த இறுதி நிகழ்வு நடக்கும்போது மக்கள் வரும்போது அந்த விஷயத்தை மட்டும் என்னால் கவர் பண்ணி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே ஒரு துக்ககரமான சம்பவம், ஒரு கவலையான சம்பவம். இப்படியான விஷயங்கள் வைத்தியசாலை நடக்கிறது வந்து இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே 3 மாதத்துக்கு முன்னுக்கு சிந்துஜா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வனஜா அப்படின்னு சொல்கிற அந்த அக்காவும் அவங்களோட குழந்தை அப்படின்றது வந்து எந்த வகையில் இதை நியாயப்படுத்தலாம், எந்த வகையில் இது சரி அப்படின்னு தெரியல. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தெரியல. ஒரு 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்த ஒருத்தருக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்றத நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. நான் இறுதி நிகழ்வை முடிஞ்ச அளவுக்கு காட்டுவேன். அதே மாதிரி இன்றைக்கி பின்னேரம் ஒரு முக்கியமான காணொலி போடுவோம். நேற்று நடந்த சம்பவத்தை பற்றியும் அதில் சில சில பிழையான விஷயங்களும் நடந்தது, அதை பற்றின உண்மைகளையும் இன்றைய தினம் கதைக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு இறுதி நிகழ்வை முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு முயற்சி செய்வேன்.